இருபத்தைந்து மாவட்டங்களிலும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரிவுகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. முக்கியமாக மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு, முன்னாயத்த நடவடிக்கைகள் மற்றும் அனர்த்த அபாய குறைப்பு மற்றும் அவசர செயற்படுத்துகை போன்ற செயற்பாடுகளை வந்து நாங்கள் மாவட்ட ரீதியில் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலுமாக அனர்த்த நிலைமைகளின் போது மக்கள் மேற்கொள்ள வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள், குறிப்பாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தில் பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் கொண்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. குறிப்பாக அக்டோபர் நவம்பர் மாதங்கள் செங்கண்ணின்ற முன்சூன் பகுதிகளில் இருந்து டிசம்பர் டு பிப்ரவரி என்ற பிரதேச பகுதிகளில் பார்க்கின்ற பொழுது கூடுதலாக வடகிழ் பருவ பெயர்ச்சிகளால் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறுகின்ற காலப்பகுதியாக காணப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் வந்து எங்களுக்கு கூடுதலான வெள்ளப்பெருக்கு உட்படுகின்ற பிரதேசமாக யாழ் மாவட்டம் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு கூடுதலான வறட்சியும் கொண்ட காலநிலை காணப்படுகின்ற பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. பிரதானமாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவில் வந்து வறட்சியும் வெள்ளப்பெருக்கும் பிரதானமான ஒரு அனர்த்தங்களாக காணப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக வந்து மின்னல் மற்றும் சூறாவளி தாக்கங்களும் குறித்த காலப்பகுதியில் காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் வந்து வெப்பநிலை கூடுதலாக காணப்படுகின்ற பொழுது குறிப்பாக மக்கள் வந்து கூடுதலாக பகல் வேளைகளில் வந்து தங்களுடைய இயலுமானவரை தங்களுடைய நடமாட்டத்தை குறைக்கிறது என்றது மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து கூடுதலாக நீர் ஆகாரங்கள் அருந்த வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. எனதாக கூடுதலாக நீரிழப்பு இந்த காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. இதே வகையில் வந்து முன்னாயத்தத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக வந்து எங்களுடைய யாழ் மாவட்டத்தை பார்க்கின்ற பொழுது நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம அலுவலர் பிரிவு காணப்படுகின்றது. நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம அலுவலர் பிரிவிலும் வந்து அனர்த்த முகாமைத்துவ குழுக்கள் வந்து நாங்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம அலுவலர் பிரிவிலும் உருவாக்கி இருக்கின்றோம். இதிலே கிராம அலுவலர் தலைமையிலான மக்கள் குழு அங்கத்தவர்களாக காணப்படுகின்றனர். கிராம மட்டத்தில் வந்து எங்களோட செய்தியை கொண்டு போவதற்கும் அது மேலதிகமாக வந்து அனர்த்த நிலைமைகளின் போது குறிப்பாக வந்து மக்கள் வந்து எங்களுடன் தொடர்பு கொண்டு உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கும் மற்றது அனர்த்த நிலைமைகள் போது வந்து எங்களுடன் இணைந்து இவர்கள் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த வகையிலே நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம அலுவலர் பிரிவிலும் வந்து நாங்கள் இந்த அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை உருவாக்கியது மட்டுமல்லாமல் கிராம மட்டத்தில் வந்து அனர்த்த அபாய திட்டம் தயாரித்திருக்கிறோம். அதாவது மக்களுடைய பங்களிப்போடு அங்கு ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுக்குமான அனர்த்த குறைப்பு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ மக்கள் வந்து ஒரு அனர்த்த நிலைமைகளின் போது தாங்கள் வந்து எந்த எது வந்து பாதுகாப்பான இடம் என்று முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மட்டுமல்லாமல் எங்களுடைய அவசர தொலைபேசி இலக்கங்கள் வந்து மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த வகையில் வந்து மக்கள் இலகுவாக வந்து எங்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நாங்கள் இதில் மக்கள் பங்களிப்புடன் வந்து குறித்த கிராம மட்டங்களில் வந்து செய்ய வேண்டிய அனர்த்த குறைப்பு கருத்திட்டங்களையும் வந்து மக்களுடைய பங்களிப்புடன் நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து எங்களுடைய வருடாந்த நிதி ஒதுக்கீடுகளின் அடிப்படையில் வந்து நாங்கள் வருடந்தோறும் தெரிவு செய்யப்பட்ட முன்னுரிமை அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட அனர்த்த குறைப்பு கருத்திட்டங்களை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். அவசர நிலைமைகளின் போது ம மக்களுக்கு தேவையான உதவிகளை வந்து நாங்கள் முப்படையினர் மற்றும் போலீசாரின் உதவியுடன் வந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் வழங்குவதற்கும் மக்களுடன் இணைந்து குறித்த செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் இது வாய்ப்பாக அமையும். இந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு முழுமையான ஒரு அனர்த்த முகாமைத்துவ செயற்பாடுகளை வந்து மாவட்ட மட்டத்தில் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் வந்து அவசர நிலைமைகளின் போது எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஏழு முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு என்ற இலக்கத்துடன் நேரடியாக எனக்கு மூலம் தொடர்பு கொள்ளலாம். இதே நேரத்தில் சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஒன்று ஆறு ஏழு ஆறு என்ற இலக்கத்துடனும் அல்லாவிடில் எங்களுடைய கோல் சென்டர் ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடனும் மும்மொழிகளிலும் நீங்கள் தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.